ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமக. ஆதரிக்க வேணுமையா ஈசனே! சத்புஜம் த்ரிநேத்ரம் வா சத்புஜம் சாஷ்டஹஸ்தகம் சுதம்ஸ்னம் வைரவாகாரம் கிருஷ்ணவண்ணம் திகம்பரம்! ஆதரிக்க வேணுமையா ஈசனே! உன்னை அண்டினோமே வைரவநாதனே! ஆலயத்தில் உன்னைக் கண்டால் நிம்மதி, ஆலயத்தில் உன்னைக் கண்டால் நிம்மதி! ஆனந்த வாழ்வு தரும் திருவடி! என்றும் ஆனந்த வாழ்வு தரும் திருவடி! ஆதரிக்க வேணுமையா ஈசனே! திருஷ்டியுடன் தோஷம் பல நீங்கவே குறையின்றி வளமோடு வாழவே! திருஷ்டியுடன் தோஷம் பல நீங்கவே குறையின்றி வளமோடு வாழவே! நீ பார்க்க வேண்டும் ஐயா நாதனே! நீ பார்க்க வேண்டும் ஐயா நாதனே! நினைத்தோர்க்கு அருள் கொடுக்க வேண்டினேன். உன்னை நினைத்தோர்க்கு அருள் கொடுக்க வேண்டினேன். ஆதரிக்க வேணும் ஐயா ஈசனே! உன்னை அண்டினோமே வைரவநாதனே! ஆதரிக்க வேணும் ஐயா ஈசனே! அமாவாசை பூஜையிலே அனைவரும் மறவாமல் கலந்து கொண்டால் பலன் தரும். அமாவாசை பூஜையிலே அனைவரும் மறவாமல் கலந்து கொண்டால் பலன் தரும். வில்வத்தால் சகஸ்ரநாம அர்ச்சனை, வில்வத்தால் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்தாலே இடர் நீங்கும் நிச்சயம். பூஜை செய்தாலே இடர் நீங்கும் நிச்சயம். ஆதரிக்க வேணுமையா ஈசனே! உன்னை அண்டினோமே வைரவநாதனே! ஆதரிக்க வேணுமையா ஈசனே!
வடகிழக்கு மூலையிலே சந்நிதி நின்றபடி அருள் கொடுக்கும் குணநிதி! வடகிழக்கு மூலையிலே சந்நிதி நின்றபடி அருள் கொடுக்கும் குணநிதி! அடம் பிடிக்கும் துன்பமெல்லாம் ஓடிடும். அடம் பிடிக்கும் துன்பமெல்லாம் ஓடிடும். அருளோடு பொருள் வந்து சேர்ந்திடும். என்றும் அருளோடு பொருள் வந்து சேர்ந்திடும்! ஆதரிக்க வேணுமய்யா ஈசனே! உன்னை அண்டினோமே வைரவநாதனே! ஆலயத்தில் உன்னைக் கண்டால் நிம்மதி. ஆலயத்தில் உன்னைக் கண்டால் நிம்மதி! ஆனந்த வாழ்வு தரும் திருவடி! என்றும் ஆனந்த வாழ்வு தரும் திருவடி! ஆதரிக்க வேணுமய்யா ஈசனே! உன்னை அண்டினோமே வைரவநாதனே! ஆதரிக்க வேணுமய்யா ஈசனே!